இன்றைக்கி pirandai Thuvayal தாங்க செய்ய போகிறோம். பிரண்டையை சுத்தப்படுத்தி எடுத்துக்கலாங்க. கைகளுக்கு நல்லா எண்ணெய் தடவிக்கிட்டு இந்த மாதிரி கிள்னிங்கன்னா நாரெல்லாம் வந்துருங்க. எல்லாத்தையும் சுத்தப்படுத்தி எடுத்துக்கலாங்க. கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் சுத்தப்படுத்தி வச்சுருக்க பிரண்டையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இது நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. வதக்குனா தான் அந்த அரிப்புத்தன்மை அதிலிருந்து போகும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. அதே கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு சேர்த்துருக்கேங்க. இதை நல்லா வறுத்துக்கலாங்க. துவரம்பருப்பு இந்த அளவுக்கு வதங்கினதும் காரத்துக்கேற்ப மிளகாய் சேர்த்துக்கலாங்க. மிளகாய் நல்லா வதங்கினதும் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் பத்து பல் பூண்டு அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. நம்ம வீடியோவை இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் இதுக்கு தேவையான அளவு உப்பு, ருசிக்கேற்ப புளி சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்க பிரண்டையும் தேங்காய் ஒரு கால் மூடி சேர்த்து நல்லா துவைய அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்சதுக்கப்புறம் அதில் தாளிப்பு சேர்த்துக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு